Hi, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல விதை விதைத்தால்தான் செடி நன்றாக வளர்ந்து நல்ல பலனை கொடுக்கும். அதுபோல் நல்ல எண்ணங்கள் இருந்தால்தான் வாழ்க்கை பிரகாசிக்கும். எல்லோருக்கும் அன்பு வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். நாம் பார்க்க போகிற கதையில் கதாநாயகன் ஒரு நோயாளி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்றான். அவன் மனசில் அணுவளவு கூட நாம் குணமடைவோம் அப்படின்ற நம்பிக்கை இல்லை. இதனால் மனசு பாதிக்கப்பட்டு அவன் எடுத்துக்கிற மருந்தால் எந்தவித நன்மையும் ஏற்படலை. ஆனால் அவனை பாதுகாக்கிற செவிலி பெண் மட்டும் நம்பிக்கையோட அவனை எப்போதும் ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அவனோட அறையில வெளியில ஒரு மரம் தன்னோட இலைகளை தினமும் உதிர்த்துக்கிட்டே வருது. அந்த காட்சி அவனை ரொம்ப பாதிச்சுது. அதை சுட்டி காட்டி அதை போல தானும் செத்துக்கிட்டே இருக்கிறதா நினைச்சி புலம்ப ஆரம்பிக்கிறான். மரத்தோட ஒரு இலையை தவிர எல்லா இலைகளும் உதிர்ந்து போயிடுச்சு. அந்த கடைசி இலை விழும்போது தானும் இறந்துருவோம் அப்படின்னு பயப்படுறான். சோகத்தின் பிள்ளையா மாறிக்கிட்டே வர்றான். செவிலி எவ்வளவு தைரியம் சொல்லியும் அவன் நம்பலை. நாளை காலையில கடைசி இலை உதிரும் போது தானும் உதிர்வோம் அப்படின்று நம்புனான். பொழுது விடிஞ்சிச்சு. என்ன ஆச்சரியம், அந்த ஒற்றை இலை உதிரவே இல்லைங்க. இதை கண்டதும் அவனுக்கு மகிழ்ச்சி பிறந்துருச்சு. நம்பிக்கை விதை முளை விட்டுச்சு. அந்த ஒற்றை இலை போல தானும் வாழலான்னு எண்ண ஆரம்பிச்சுட்டான். மருத்துவரோடும் மருந்துகளோடும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தான். விரைவில் குணமடைஞ்சான். அவன் வீட்டுக்கு செல்லும் நாள் வந்துச்சு. செவிலி வந்து அவனை மரத்துக்கு பக்கத்துல கூட்டிட்டு போனான். அந்த ஒற்றை இலையை பறிச்சு அவன்கிட்ட கொடுக்குறா. அது வெறும் துணியில வரையப்பட்ட செயற்கை இலைன்னு தெரிய வந்துச்சு. அதை அந்த செவிலி மரத்தின் கடைசி இலை உதிர்வதுக்கு முன்னாடி ஒரு ஓவியனை கொண்டு வரைஞ்ச இலைய மரத்துல பொருத்தி இருந்தா. அது அவனை நம்பிக்கையை வளர்க்கும் கருவியா கடைசியில வெற்றி பெற்றுதுங்க. பாத்தீங்களா? இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நம்பிக்கை என்னென்ன செய்கிறதுன்னு பாருங்க. திடமான உள்ளமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் உடல் என்ன, உலகையே வென்று காட்டலாம். இதை உண்மையென்று நம்புங்கள். உடலும் உள்ளமும் ஒன்றோடொன்று தொடர்புள்ளவை. அங்கே சிறு நம்பிக்கை தூறல் பட்டாலே போதும், செடிகளும் பூக்களும் பூத்து குலுங்க ஆரம்பித்துவிடும். அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். தனித்து பறக்க ரெக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பாருங்கள், விழவே மாட்டீர்கள். அடுத்தவரை வெற்றி கொள்பவன் பலசாலி, ஆனால் தன்னைத்தானே வெற்றி கொள்பவன் சர்வசக்தி.
நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையின் ஒரு வளைவான பாதை. வாழணும்னு நினைக்காதீங்க, வாழ்ந்தே ஆகணும்னு முடிவெடுங்க. துன்பமும் தூசியாய் தெரியும். அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கை அல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. கண்கள் பாதையை தொலைத்துவிட்டு நிற்கும் போதெல்லாம் கால்கள் ஒரு புதிய பாதையை கண்டுபிடித்து தரும். அடுத்தவர் மேல் வைத்த நம்பிக்கை தோல்வியையும் தரும். உன்மேல் நீ வைத்த தன்னம்பிக்கை உன் தோல்வியிலும் வெற்றிக்கான வழிவகுக்கும். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாய் இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. Okay, thank you, thank you for வாட்சிங்.